Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை சுண்டலை வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி பிரியாணி செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 துண்டு இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா 15 சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்குறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். பிரியாணி பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்துலேயுமே ஒரு 4 நாள் சேர்த்துக்கோங்க. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச புதினா மல்லியோட பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குங்க. அப்போ தான் பச்சை ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போகும். இப்போ இதை நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த தக்காளியும் நல்லா குழைவாக வதங்கி வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த மசாலா எல்லாமே அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியெலாம் நல்லா மசிஞ்சு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போது இதில் ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டைக்கடலையை 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அது இதோட சேர்த்துக்கலாம். கொண்டைக்கடலையை வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த கொண்டைக்கடலையில் அந்த மசாலா எல்லாமே போய் நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. நான் 2 கப் அரிசி எடுத்ததுனால 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கான ரேஷியோ தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் 1 கிலோ செய்கிறீங்கன்னா அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க.
இப்போ இதில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு லைட்டாக ஜென்டிலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், அரிசியும் தண்ணியும் சமமாக வந்துடுச்சு. இது வந்து தம் போடுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜ். நம்ம தம் போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடி 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைங்க. அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க சூப்பரான chana biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.